வெற்றிக்கு பொறுமை தேவையா? உலகமே ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு, இதில் எங்கே பொறுமையாக இருக்கிறது அப்படின்னு தானே நினைக்கிறீங்க? ஆமாங்க, வெற்றிக்கு பொறுமையும் தேவைதான். அதை பற்றி தெரிந்து கொள்வோம் நம்முடைய கதை நேரத்தில். ஒரு காலத்தில் சோலை நகர் என்ற ஒரு அழகிய கிராமம் இருந்தது. அங்கே மகேஷ் என்ற சிறுவன் வாழ்ந்தான். புத்திசாலி, ஆனால் ஒரு குறை, அவனுக்கு எதிலும் பொறுமையே இல்லை. மகேஷ் எதையும் விரைவில் பெற விரும்புவான். பாடம் படிக்க கூட நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டான். அவன் எதையும் உடனே வேண்டுமென்று விரும்புவான். சாப்பாடு தயார் செய்யும் நேரம் கூட அம்மா இன்னும் எவ்வளோ நேரம்தான் ஆகுமான்னு அவசரப்படுத்துவான். ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் வகுப்பில் கேட்டார், நம்ம வாழ்க்கையில் பொறுமைக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கிறது? அதற்கு மகேஷ் சிரித்தான். பொறுமையா? அது யாரிடம் உள்ளது? அதை யாருக்கு பிடிக்கும் என்றான். ஆசிரியர் அமைதியாக கேட்டார், நாளை ஒரு சிறிய சோதனை செய்வோம். ஒவ்வொருவரும் ஒரு விதை கொண்டு வாருங்கள் என்றார். மறுநாள் மாணவர்கள் அனைவரும் ஆளுக்கொரு விதைகளை கொண்டு வந்தார்கள். மகேஷ் ஒரு பெரிய ஜாமுன் விதையை கொண்டு வந்தான். ஆசிரியை அனைவருக்கும் ஒரு சிறிய குடுவை, கொஞ்சம் மண் மற்றும் தண்ணீர் கொடுத்து, உங்கள் விதைகளை கவனமாக வளர்த்து வாருங்கள். அப்போது நம் பாடத்தில் உள்ளதை நீங்கள் நேரில் அனுபவிப்பீர்கள் என்றார். மகேஷ் தினமும் தண்ணீர் ஊற்றினான். ஆனால் மூன்றாவது நாளே அவனுக்கு பொறுமை போயிற்று. இதில் என்ன இருக்கு, வளரவே மாட்டேங்குதே என்று சொல்லி விதையை தோண்டி வெளியே எறிந்து விட்டான். ஆனால் அவன் நண்பர்கள் நிதானமாக வாரங்கள் கடந்தும் சற்றும் எதிர்பார்ப்பின்றி தங்கள் விதையை பராமரித்தனர். 2 வாரங்கள் கழித்து பல மாணவர்களது குடுவைகளில் சிறிய தாவரங்கள் வளரத் தொடங்கின. மகேஷ் அதை பார்த்து வருந்தினான். ஆனால் அவன் ஏற்கனவே அந்த வாய்ப்பை வீணாக்கிவிட்டான் அல்லவா? ஆசிரியர் சொன்னார், பசுமை உழைக்கும் நிலத்தில் மட்டும் இல்லாமல் மனதிலும் வளர வேண்டும். ஒரு விதை பூமியில் விழும்போது அது பயிராக வேண்டுமானால் அது நேரத்தை, அழுத்தத்தை மற்றும் பொறுமையை தேவைப்படுத்தும். அதேபோல் நம்ம வாழ்க்கையில் வெற்றியும் வேகமாக வராது. அது நம் பொறுமையை சோதித்து தான் வரும்.
விதை விழும் தருணம் முக்கியமில்லை, அது வளர வரையிலான பொறுமைதான் எல்லாம். மகேஷ் அப்போது உணர்ந்தான், எதையும் விரைந்து எதிர்பார்ப்பது வீண் என்பதை மனதுக்குள் பதிந்து வைத்தான். பொறுமை என்பது வெற்றியின் முதல் படி. தக்க நேரத்தில் ஒரு செயலை செய்ய எடுத்தாலும் அது பயனளிக்க வேண்டுமானால் நம் மனதில் பொறுமை இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எதனையும் எதிர்நோக்கும் போது இதும் கடந்துவிடும் எனும் நிச்சயத்துடன் மாற்றம் என்றது மட்டுமே மாறாத ஒன்று என்பதையும் மனதில் நிலைநிறுத்தி கொண்டு அமைதியாய் சிந்தித்தால் தீர்வுகள் தென்படத் தொடங்கும். இதனூடே நம் உள்ளத்தில் எழும் கோபத்துக்கும் கட்டுப்பாடு ஏற்படும், சீரமைதி பிறக்கும். வாழ்வோம் மன நிறைவுடனும் வளமுடனும்.